Hi friends, welcome to my channel Arasuppani IAS Academy, Sholavandan, Madurai. இன்னைக்கு வீடியோல Ratio and proportion டாபிக்ல 6th first டேர்ம்ல இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் 3.4ல இருக்கக்கூடிய சம்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம், கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதுல ரெண்டு சப்டிவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சப்டிவிஷன் 1, 3 எழுதுகோள்களின் விலை 18 எனில் 5 எழுதுகோள்களின் விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இதுக்கு நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, இது வந்து நேர் விகிதமா எதிர் விகிதமா அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த சம் வந்து ரொம்ப ஈஸி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எழுதுகோள்களுடைய எண்ணிக்கை, கீழே வந்து விலை. 3 எழுதுகோள்களின் எண்ணிக்கை 18 எனில் 5 எழுதுகோள்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இது முதல்ல நேர் விகிதமா அல்லது எதிர் விகிதமா அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணும். எண்ணிக்கை கூட கூட விலையும் வந்து அதிகமாயிட்டே போகுமா? அப்ப இது வந்து நேர் விகிதம். நேர் விகிதத்துக்கான formula x1 by y1 equal to x2 by y2. இது வந்து x, இது வந்து y. So எப்படி எழுதலாம்னா 3 by 18 equal to 5 by x. இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணணும். 3 into x equal to 5 into 18, x equal to 5 into 18 பெருக்கல் 3 வகுத்தல் 3 மாறுமா? ஓர் 3 3, 6 3 18. இப்போ ஆன்சர் வந்து 5 6 30. இதுக்கு ஆன்சர் வந்து 30. செகண்ட் கொஸ்டின், 15 நாட்களில் கார்குழலி ரூபாய் 1800 வருமானமாக பெறுகிறார் எனில் ரூபாய் 3000 எத்தனை நாட்களில் வருமானமாக பெறுவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்கள் வருமானம் அப்படின்னு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து 15 நாட்களில் எவ்வளவு வருமானம் கிடைக்குதுன்னா 1800. இந்த மாதிரி 3000 ரூபாய் வருமானம் கிடைக்கிறதுக்கு அவங்க எத்தனை நாட்கள் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப இதுல வருமானம் கூட கூட நாட்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். அப்ப இது வந்து நேர் விகிதம். இப்ப 15 by 1800 equal to x by 3000. இப்ப இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். 15 into 3000 equal to x into 1800. கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸை வந்து இங்கே வச்சுக்கலாம். 15 இன்ட்டு 3000 by 1800. இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். மூணாவது வாய்ப்புல கேன்சல் பண்ணும்போது ஐ 3 15, 6 3 18, ஓர் ஆறு 6, ஐ 6 30. இப்போ 5 இன்ட்டு 5 25. இப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 25 நாட்கள்.
செகண்ட் சம், சரியா தவறா என கூறுக. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், 40 நூல்களின் எடை 8 கிலோகிராம், 15 நூல்களின் எடை 3 கிலோகிராம். இது சரியா அது தவறா அப்படின்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம நூல்கள் அப்புறம் எடை அப்படின்னு எழுதிக்கலாம். 40 நூல்களின் எடை 8 கிலோகிராம் எனில் 15 நூல்களின் எடை 3 கிலோகிராம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எடை வந்து குறைய குறைய நூல்களின் எண்ணிக்கை வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்ப இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரே டைரக்ஷன்ல தான் இருக்கு. அப்ப இது வந்து நேர் விகிதம். அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து சரி. அடுத்து சீரான வேகத்தில் ஒரு மகிழுந்து 3 மணி நேரத்தில் 90 கிலோமீட்டர் என பயணிக்கிறது. அதே வேகத்தில் 5 மணி நேரத்தில் அது 140 கிலோமீட்டர் தொலைவை பயணிக்கும். இது சரியா தவறா அப்படின்னு கேக்குறாங்க. இதையும் நம்ம மணி கிலோமீட்டர் அப்படின்னு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் 3 மணி நேரத்துல 90 கிலோமீட்டர், 5 மணி நேரத்துல 140 கிலோமீட்டர் இந்த மகிழுந்து வந்து போகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம ஸ்பீடை அதிகப்படுத்த அதிகப்படுத்த கிலோமீட்டர் பாத்தீங்க அப்படின்னா சாரி ஸ்பீடு வந்து அதிகமாக அதிகமாக கிலோமீட்டர் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனா இங்க வந்து கிலோமீட்டர் வந்து அதிகரிச்சுட்டே வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? அப்ப இது வந்து கரெக்டான அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து இல்லை. ஸோ அப்ப இது பாத்தீங்க அப்படின்னா தவறு. எப்பவுமே வந்து மணி வந்து அதிகமாக அதிகமாக கிலோமீட்டர் வந்து குறையணும். அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா தப்பு. தேர்ட் சம், ஒரு நபர் 2 மணி நேரத்தில் 20 பக்கங்களை படிக்கிறார் எனில் அதே வேகத்தில் 8 மணி நேரத்தில் அவரால் எத்தனை பக்கங்கள் படிக்க முடியும்? ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்னா மணி பக்கங்கள் அப்படின்னு வந்து எழுதிக்கலாம். மணி பக்கம் அப்படின்னு கூட எழுதிக்கலாம். 2 மணி நேரத்துல 20 பக்கம் படிக்கிறார் அப்படின்னா 8 மணி நேரத்துல எவ்வளவு பக்கம் படிப்பார்? இப்ப டைம் அதிகமாக அதிகமாக பக்கங்களின் எண்ணிக்கையும், அதாவது படிக்கக்கூடிய அந்த பக்கங்கள் எண்ணிக்கையும் அதிகம் தானே ஆகும். அப்ப இது வந்து நேர் விகிதம். அப்ப இது எப்படி எழுதலாம்னா 2/20 = 8/x. இதை வந்து குறுக்கு பெருக்கல் வந்து பண்ணலாம். 2 × x = 8 × 20. கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸை இங்கேயே வச்சுக்கலாம். 8 × 20 பை பெருக்கல் ரெண்டையும் வரும்போது வகுத்தல் ரெண்டா மாறும். ஓ ரெண்டு 2, பைத்து ரெண்டு 20. அப்ப 8 10 80. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா 80 பக்கங்கள். அடுத்து நாலாவது சம், 15 நாற்காலிகளின் விலை ரூபாய் 7500. இது போன்று ரூபாய் 12,000க்கு எத்தனை நாற்காலிகள் வாங்க இயலும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா எண்ணிக்கை விலை அப்படின்னு வந்து எழுதிக்கலாம்.
எண்ணிக்கை விலை. 15 நாற்காலிகளின் விலை 7500 எனில் ரூபாய் 12,000க்கு எத்தனை நாற்காலிகள் வாங்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. விலை அதிகமாக அதிகமாக நாற்காலிகளுடைய எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகமாகிக்கிட்டே போகும். அப்ப இது வந்து நேர் விகிதம். ஸோ இது எப்படி எழுதலாம்னா 15 by 7500 equal to x by 12,000. So இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். இதை வந்து இந்த இடத்துல போடுறேன். 15 into 12,000 equal to x into 7500. கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸை வந்து இங்கேயே வச்சுக்கலாம். பெருக்கல் 7500 இங்க வரும்போது வகுத்தலா மாறும். இப்போ 15 இன்ட்டு 12,000. இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அஞ்சாவது வாய்ப்பாடுல ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு 15, ஓரஞ்சு அஞ்சு, பேலன்ஸ் 2, ஐயஞ்சு 25, ஓர் மூணு மூணு, ஐ மூணு 15, ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, பேலன்ஸ் 2, நாலஞ்சு 20. இப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 24. அப்ப இதுக்கான எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா 24. அஞ்சாவது சம். ஒரு மகிழுந்து 5 கிலோகிராம் எரிபொருள் வாயுவை பயன்படுத்தி 125 கிலோமீட்டர் தொலைவு கடக்கிறது. 3 கிலோகிராம் எரிபொருள் பயன்படுத்தினால் எவ்வளவு தொலைவு கிடைக்கும்? அப்ப இந்த kilogram kilometre, kilogram kilometre. First 5 kilogram எரிபொருளை பயன்படுத்தி 125 கிலோமீட்டர் கடக்குது எனில் 3 கிலோகிராம் எரிபொருளை பயன்படுத்தி எவ்வளவு கிலோமீட்டர் வந்து கடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ அந்த எரிபொருளுடைய அளவு குறைய குறைய கிலோமீட்டருடைய அளவும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல இருக்கிறதுனால இது வந்து நேர் விகிதம். ஸோ இதை எப்படி எழுதலாம்னா 5 by 125 equal to 3 by x. அதாவது இதை குறுக்கு பெருக்கல் பண்ணணும். 5 into x equal to 3 into 125. X equal to 3 into 125 by 5. ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, பேலன்ஸ் 2, ஐயஞ்சு 25. அப்ப 3 இன்ட்டு 25 வந்து பெருக்கணும் அப்படின்னா 75 அப்படின்னு கிடைக்கும். அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 75. எவ்வளவு தொலைவுன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து 75 கிலோமீட்டர். அடுத்து ஆறாவது கணக்கு. சோழன் சீரான வேகத்தில் நடந்து 8 கிலோமீட்டர் தொலைவை 1 மணி நேரத்தில் கடக்கிறார். அதே வேகத்தில் அவர் 20 நிமிடங்களில் நடந்து கடக்கும் தொலைவு எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது எப்படி எழுதலாம்னா கிலோமீட்டர் மணி. 6 கிலோமீட்டர் தொலைவை 1 மணி நேரத்துல வந்து கடக்கிறார். அதே மாதிரி 20 நிமிடங்கள்ல எவ்வளவு கிலோமீட்டர் வந்து கடப்பார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நிமிடமா இருக்கிறதுனால நம்ம இதே வந்து நிமிடமா மாத்திக்கலாம். ஸோ நிமிடமா மாத்தணும் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிடமா. அப்ப இதுல மணி வந்து குறைய குறைய கிலோமீட்டருடைய அளவும் பாத்தீங்க அப்படின்னா கம்மியாகும். நேரம் குறைய குறைய கிலோமீட்டருடைய எண்ணிக்கையும் பாத்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்ப ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல இருக்கிறதுனால இது வந்து நேர் விகிதம். ஸோ இது எப்படி எழுதலாம்னா 6/60 ஈக்குவல் டு x/20. இதே மாதிரி குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். 6 × 20 ஈக்குவல் டு x × 60. கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸை இங்கேயே வச்சுக்கலாம். பெருக்கல் 60 இங்க வகுத்தெல்லாம் மாறும். இந்த மேல இருக்கக்கூடிய 6 × 20 வந்து அப்படியே இருக்கும். 0க்கு 0 கேன்சல் ஆயிரும். இந்த 6க்கு 6 கேன்சல் ஆயிரும். ஸோ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 2. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா நடந்து கடக்கக்கூடிய தொலைவு பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோமீட்டர். செவன்த் சம், ஒரு வினாடி வினா போட்டியில் கார்முகிலன் மற்றும் கவிதா வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கையின் விகிதம் 10:11. அப்போட்டியில் அவர்கள் மொத்தமாக 84 புள்ளிகள் பெற்றனர் எனில் கவிதா பெற்ற புள்ளிகள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கவிதா மட்டும் மென்ஷன் பண்ணி கேட்கிறாங்க. இதுல கார்முகிலன் கவிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை வந்து நம்ம தனித்தனியா எடுத்து எழுதிக்கலாம். கார்முகிலன் கவிதா. கார்முகிலன் 10, கவிதா வந்து 11. மொத்தம் வந்து 84 புள்ளிகள். இதுல கவிதாக்கு மட்டும் அவங்க கேட்கிறாங்க. ஸோ அப்ப என்ன பண்ணலாம்னா இது ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணுவோமா? அப்ப என்ன வரும்னா 21 அப்படின்னு வரும். ஸோ கவிதாக்கு மட்டும் கேட்கறதுனால 84 இன்ட்டு மொத்த வேல்யூ வந்து 21, கவிதாவோட வீதம் வந்து 11. ஸோ அதை கேன்சல் பண்ணலாம். மூணாவது வாய்ப்பாடுல 7 3 21, 2 3 6, பேலன்ஸ் 2, 8 3 24, ஓர் 7 7, 4 7 28. ஸோ பேலன்ஸ் வந்து 4 11 மட்டும்தான் இருக்கு. அப்ப 4 11 44. அப்ப கவிதா பெற்ற புள்ளிகளுடைய மதிப்பு எவ்வளவு அப்படின்னா 44. எட்டாவது சம், கார்மேகன் 9 ஓவர்களில் 54 ஓட்டங்களையும் ஆசிப் 11 ஓவர்களில் 77 ஓட்டங்களையும் எடுத்தார்கள் எனில் யாருடைய ஓட்ட விகிதம் சிறப்பானது? இந்த ஓட்ட விகிதம் கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களே ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, ஓட்டம் டிவைடட் பை ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கார்மேகன். ஸோ கார்மேகனுக்கு வந்து ஓட்ட விகிதம் கண்டுபிடிக்க ஓட்டம் பை ஓவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஓட்டம் வந்து 54, ஓவர் வந்து 9. அடுத்து வந்து ஆசிப். ஆசிப்க்கு ஓட்ட விகிதம் கண்டுபிடிக்க ஓட்டம் வந்து 77, ஓவர் வந்து 11. இப்போ இதை வந்து வகுக்கலாம். ஓர் 9 9, 6 9 54, ஓர் 11 11, 7 11 77. ஸோ யாருக்கு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா ஆசிப்க்கு. அப்ப யாருடைய ஓட்ட விகிதம் வந்து சிறப்பானது அப்படின்னா ஆசிப்புடைய.
அடுத்து வந்து ஒன்பதாவது சம், உன் நண்பன் 5 ஆப்பிள்களை ரூபாய் 70க்கும் நீ 6 ஆப்பிள்களை ரூபாய் 90க்கும் வாங்கினால் யார் வாங்கியது சிறப்பு அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இதை வந்து நண்பன் நீ அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நண்பன் என்ன பண்றாரு அப்படின்னா 70 ரூபாய்க்கு 5 ஆப்பிள்களை வாங்குறாரு. ஸோ நீ அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா 90 ரூபாய்க்கு 6 ஆப்பிள் வந்து வாங்குறாங்க. இப்போ இதை டிவைட் பண்ணா தெரிஞ்சு போயிருமா? ஓரஞ்சு 5, இது ஓரஞ்சு 5, பேலன்ஸ் 2, 4 5 20. அப்ப நண்பனுக்கு பாத்தீங்கன்னா 14. இது வந்து மூணாவது வாய்ப்புல கேன்சல் பண்ணோம் அப்படின்னா, ரெண்டாவது வாய்ப்புல கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 3 2 6, 4 2 8, பேலன்ஸ் 1, 5 2 10, ஓர் 3 3, 15 3 45. ஸோ இதுக்கு வந்து 15. இதுல எது அதிகமானதோ அதுதான் சிறப்புன்னு போட்டக்கூடாது. ஸோ கொஷின்ல ஒரு பொருளை வந்து வாங்குறாங்க, யார் குறைவான விலைக்கு வாங்குறாங்களோ அவங்களோட தானே சிறப்பானதா இருக்கும். ஸோ அப்ப நண்பன் வாங்கினதான் பாத்தீங்கன்னா சிறப்பு. ஏன்னா அதான் பாத்தீங்கன்னா 14 அப்படின்னு சொல்லிட்டு கம்மியான வேல்யூல இருக்கு. பத்தாவது சம், ஒரு மரப்பாச்சி பொம்மையின் விலை ரூபாய் 90. அதே போன்று 3 பொம்மைகளின் விலை எவ்வளவு அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எண்ணிக்கை விலை அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். எண்ணிக்கை, இது வந்து விலை. ஒரு மரப்பாச்சி பொம்மையின் விலை 90 ரூபாய். இப்போ 3 மரப்பாச்சி பொம்மைகளின் விலை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. பொம்மையோடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக விலையும் பாத்தீங்கன்னா அதிகமாயிட்டே போகும். இது வந்து நேர் விகிதம். ஸோ எப்படி எழுதலாம்னா 1/90 = 3/x. இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணணும். இப்போ 1 × x = 3 × 90. எக்ஸை மட்டும் இங்க வச்சுக்கலாம். பெருக்கல் 1 இங்க வரும்போது வகுத்தல் 1 மாறும். ஸோ 3 9 27, கூட ஒரு 0 வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பி 270. அடுத்து 11வது சம், 8 ஆரஞ்சுகளின் விலை 56 எனில் 5 ஆரஞ்சுகளின் விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கும் இதே மாதிரி எண்ணிக்கை, இது வந்து 10வது சம்கானது, இது வந்து 11. எண்ணிக்கை விலை. 8 ஆப்பிள்களின் ஆரஞ்சுகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 56. அப்ப 5 ஆரஞ்சுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஆரஞ்சுகளோட எண்ணிக்கை குறைய குறைய அதுக்கான விலையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டே தானே இருக்கும். அப்ப இது வந்து நேர் விகிதம். ஏன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே டைரக்ஷன்ல இருக்கு. இது எப்படி எழுதலாம்னா 8/56 = 5/x. இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். 8 × x = 5 × 56. X = 5 × 56/8. ஓர் 8 8, 7 8 56. ஸோ பேலன்ஸ் வந்து 5 7 தான் இருக்கு. ஐ 7 35. அப்போ ஆப்ஷன் சி 35. அடுத்து 12வது சம், ஒரு நபர் 15 கிலோமீட்டர் நிமிடங்களில், ஆக்சுவலி இந்த கிலோமீட்டர் அப்படிங்கிறத இந்த இடத்துல அடிச்சிருங்க, 15 நிமிடங்களில் 2 கிலோமீட்டர் நடக்கிறார் எனில் 45 நிமிடங்களில் அவர் எத்தனை கிலோமீட்டர் நடப்பார் அப்படின்றது வந்து கொஸ்டின். ஸோ இதை வந்து எப்படி எழுதலாம்னா 12வது சம் கிலோமீட்டர் நிமிடம். ஃபர்ஸ்ட் 15 நிமிடங்களில் 2 கிலோமீட்டர் வந்து நடக்கிறார் எனில் 45 நிமிடங்களில் எவ்வளவு கிலோமீட்டர் நடப்பார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிமிடம் அதிகமாக அதிகமாக கிலோமீட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாயிட்டே போகும். இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே டைரக்ஷன்ல இருக்கிறதுனால இது வந்து நேர் விகிதம். இதை எப்படி எழுதலாம்னா 2/15 ஈக்குவல் டு x/45. இதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். 2 into x equal to 2 into 45, 2 into 45 equal to x into 15. கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸ் இங்கேயே வச்சுக்கலாம். இந்த 2 இன்ட்டு 45 இங்க இருக்கும், பெருக்கல் 15 இங்க வரும்போது வகுத்தல் 15 வந்து மாறும். ஸோ இதை கேன்சல் பண்ணலாம். ஓரஞ்சு 5, மூவஞ்சு 15, ஓரஞ்சு 5, பேலன்ஸ் 1. சாரி, இது அஞ்சாவது வாய்ப்பில் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 9 5 45 அப்படின்னு வரும். ஓர் 3 3 3 3 9. ஸோ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 2 இன்ட்டு 3 மட்டும் தான் இருக்கு. ஸோ 2 3 6. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர். இந்த எக்ஸசைஸோடைய லாஸ்ட் சம் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் Arasuppani IAS Academy அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.